பார்வை.
துப்பாக்கியை கையில் கொடுத்தா அது எங்களை எங்களை நோக்கியே நீ திருப்புவியா துரோகியே.
ம்.
ஆமாம், எம்ஜிஆர் மாதிரி சாட்டை எடுத்துருக்கிறாரு, அது எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் ஆயிர முடியுமாங்கிறதெல்லாம் வேற கணக்கு.
ம்.
ஒரு திரைப்படத்தால் வந்து தமிழ்நாட்டின் அரசியல்லாம் மாறிடாது. ஒரு படம் ஓடிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், ஆனால் சிவகார்த்திகேயன் அந்த இடத்தை நோக்கி போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பராசக்தி சிவகார்த்திகேயன் அவர்களுடைய நடிப்புல வெளிவர இருக்கும் இந்த பராசக்தி படமும் jananayagan vijay அவர்களுடைய நடிப்புல வரக்கூடிய படமும் ஒரே நாள்ல வெளிவர போகுது அப்படின்றது இணையதளத்துல ஒரு இரண்டு பேருடைய ரசிகர்களுக்கும் இடையே ஒரு பெரிய வாக்குவாதம், சண்டையே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சம்பவம் வந்து இப்படி சிறு இணையதளத்துல நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு பற்றி உங்களுடைய பார்வை?
துப்பாக்கியை கையில் கொடுத்தா அது எங்களை எங்களை நோக்கியே நீ திருப்புவியா துரோகியே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சோசியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆ. ஆமா.
jananayagan பட jananayagan படத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணப்படும் சொல்லி அவங்க அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு படத்தினுடைய ஒரு இருபது சதவீத காட்சிகள் தான் பேலன்ஸ் இருக்குது. அப்போ இந்த ஏப்ரல் மாதத்தோட முழுவதுமாக அந்த படத்துலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியில் வந்து அவர் அரசியல் முழுவதுமாக இறங்குறாரு.
ம்.
ஆனால் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்து அவங்க ஜனவரி மாதம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து போட்டிருக்காங்க. அந்த படம் வந்து ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருக்கிறோம், ஒரு அரசியல் படம் தான்.
ம்.
கடை விஜயினுடைய கடைசி படம். அதனால் முக்கியமாக அரசியல் நிறையா பேசியிருக்கிறாரு. எது பேசினாலும் அரசியலாக தான் இருக்கும். அப்படிங்கும்போது தேர்தல் நேரங்களில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு அது பயன்படும், அரசியலுடைய அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு அந்த படம் பயன்படும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆறு மாதம் அந்த படத்தை முடிச்சுட்டு தள்ளி வச்சிருக்காங்க.
அதுவும் எம்ஜிஆர் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றேன்.
ஆமாம், எம்ஜிஆர் மாதிரி சாட்டை எடுத்துருக்கிறாரு, அது எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் ஆயிர முடியுமாங்கிறதெல்லாம் வேற கணக்கு.
ம்.
இப்போ அந்த மாதிரி தன் அந்த கடைசி படம், இந்த படத்துக்கு கூடுதல் கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்குது. அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு வரக்கூடிய படம் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை வந்து தேர்தலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணோம்னா அது நமக்கு ஒரு தேர்தலுக்கு பின்னாடி ஒரு பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு அந்த படத்தை இப்போ அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுக்கிடையில் பராசக்தி அப்படிங்கிற ஒரு படமும் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். சிவகார்த்திகேயன் நடிக்க சுதா கொங்கரா டைரக்ஷனில் நடிக்கக்கூடிய படம்.
கொங்காரா.
இது எப்படின்னா ஒரு இந்திய எதிர்ப்பை மையப்படுத்திய ஒரு கதை. ராஜேந்திரன்கிற ஒரு இந்திய எதிர்ப்பு போராளி வந்து ஒரு மாணவராக அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக வீரமரணம் அடைந்த ஒரு மாணவர்களுடைய கதை. எப்படி அமரன் படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சாரோ அதே மாதிரி தமிழ் மொழிக்காக போராடி உயிர் தியாகம் செஞ்ச ஒரு மாணவர்களுடைய பயோபிக் தான் இந்த பராசக்தி. ஆல்ரெடி பராசக்தி ஏற்கனவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், புறநானூறுன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கு முன்னாடி வேற ஒரு பேரில் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே ஒர்க் இருக்குது. அதை முடிச்சிட்டாங்கன்னா அந்த படம் முடியாரும். அதுவும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க யார் அதை முன்னின்று நடத்தினாங்க அப்படின்னு தெரியும். திராவிட கட்சிகள் தான் முன்னின்று நடத்தினாங்க.
கண்டிப்பா.
அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் அந்த படம் வந்தால் அது இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு பக்க பலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த படத்தையும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களும் தள்ளி போட்டே வர்றாங்க. இந்த ரெண்டு படமும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வருது, ரெண்டு பேர்த்துக்கு போட்டியா அப்படின்னா போட்டி கிடையாது, நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வந்து jananayagan தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த ஒரு வாரம் கழித்து தான் பொங்கல், கிட்டத்தட்ட ப பதினாலாம் தேதி தான் நமக்கு பொங்கல் ஸ்டார்ட் ஆகும். அப்படிங்கும் போது இப்போ ஒரு அஞ்சு நாள் கழித்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது இதில் போட்டி அப்படிங்கிற எந்த படம் நல்லா இருந்தால் அந்த படம் ஓடும்.
ம்.
அதுக்காக வந்து இதுதான் போட்டி அதுதான் போட்டிங்கிறது கணக்கு கிடையாது. ஆனால் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஏன் தலை வர்றப்ப நீ பக்கத்தில் வரலாமா அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் விஜய் ரசிகர்கள் வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் பெரிய அளவில் ஒரு மோதலை நீங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். அதுதான் சார், இப்போ பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்தி திணிப்பை பற்றின ஒரு படம் அப்படின்றது நீங்களே சொல்லியிருந்தீங்க. அதுல வந்து திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக தான் வந்து அதை வந்து எதிர்த்தாங்க அப்படின்றப்போ அந்த திமுக கட்சிக்காக ஆதரவாக சிவகார்த்திகேயன் அவர்களை வந்து விஜய்க்கு எதிராக வந்து களமிறக்கியிருக்கிறாங்க. நீங்க வந்து உங்களுடைய அரசியலை வந்து பிரச்சாரமா பயன்படுத்துறதுக்கு உங்க படத்தை வச்சீங்கன்னா எங்களுடைய அரசியல் பிரச்சாரத்தை பிரச்சாரமா நாங்க பராசக்தி பயன்ப பராசக்தியையும் சிவகார்த்திகேயனும் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி திமுக விசஸ் தவெக தான் அந்த இடத்துலயும் இருக்கு. இதுக்கு ஒரு டூலா தான் வந்து சிவகார்த்திகேயன் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, கடைசியில் பார்த்தா சிவகார்த்திகேயன் திமுகவில் ஒரு ஒரு உறுப்பினர் ஆயிட்டாங்கிற அளவு கொண்டு வந்துருவாங்க போல. அப்படிலாம் கிடையாது.
ம் ம்
அந்த படம் வந்து ஒரு இந்திய எதிர்ப்பை மையப்படுத்தப்பட்ட கதை. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சூர்யாவால் ஆரம்பிக்கப்பட்ட கதை. சூர்யாவே இந்த படத்தை தயாரிக்கிறதாக இருந்த கதை. பல்வேறு காரணங்களால் பல்வேறு நடிகர்கள்ட்ட போயிட்டு கடைசியில் சிவகார்த்திகேயன் வந்துச்சு.
ம்
இப்போ ஒன்றும் இந்த படத்துக்கு ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் மேலே பேலன்ஸ் இருக்குது. இப்போ இலங்கையில் எடுத்தாங்க, இப்போ செட்டு போட்டுட்டு இருக்காங்க. இந்த படம் முடிகிறது வந்து இன்னும் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆயிரும். அப்படிங்கும்போது பொங்கல் ரிலீஸுங்கிறது ஒரு ஒரு வாரம் அவங்க கண்டினியூஸாக லீவ் வரும். அந்த நேரத்தில் அதை ரிலீஸ் பண்ணாலும் அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் இந்த இந்த ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டே அதை வந்து ஒரு தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டும் கோ இன்சிடென்டாக தான் வந்திருக்கு.
ம்
பட் ரெண்டுமே வந்து பெரிய வந்து ஒரு திரைப்படத்தால் வந்து தமிழ்நாட்டின் அரசியல்லாம் மாறிடாது. தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அரசியலும் வந்து இரண்டு திரைப்படத்தை பார்த்துட்டு மாற்றிலாம் ஓட்டு போட்ட மாட்டாங்க.
அப்போ அரசியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா அப்போ விஜய் அவர்கள் பெரிய நடிகரா, சிவகார்த்திகேயன் பெரிய நடிகரா?
அதெல்லாம்
இப்போ சிவகார்த்திகேயனை இப்போ விஜய் அவர்கள் இது கடைசி படம்னு சொல்லிட்டாரு, அந்த இடத்தை வந்து பிடிக்க போறது சிவகார்த்திகேயன் அவர்கள் தான் அப்படின்ற பேச்சு ஏற்கனவே போயிட்டு இருக்கிற நிலையில அப்போ சிவகார்த்திகேயன் வந்து இதை ஒரு பயன்படுத்திக்கிறாரா அப்படின்ற கேள்வியை வைக்கிறாங்க.
இல்லை, ரிலீஸ் தேதியை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பு நிறுவனங்கள் ஓடிடி நிறுவனங்களும் தான் தீர்மானிக்கிறாங்க இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு. ஏன்னா படத்தை கமிட் பண்ணுறதோட சரி, கதை கேட்குறதோட சரி, நடிக்கிறதோட சரி, படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் பேசுறதோட நடிகருடைய வேலையை முடிஞ்சிடும். படத்தை தயாரித்துட்டு அதை எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு இன்றைக்கி முடிவு பண்ணுறது ஓடிடி நிறுவனங்கள் தான். ஓடிடி நிறுவனங்கள் ஒரு படத்தை அக்ரிமெண்ட் போட்டு வாங்குறப்ப இங்கே இந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுங்கள், இந்த டேட்டை எங்களுக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க, ஒரு இது வச்சிருக்காங்க, ஒரு ஆர்டர் வச்சிருக்காங்க. அப்படி பார்க்குற பொழுது பொங்கலுக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவங்க தான் இது பண்ணுறாங்க. பட் அதை மீறி அவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு போட்டிருக்க பணம் வராது.
ம்
அப்போ இது எல்லாமே கோஇன்சிடென்ட்டாக நடந்தது தான்.
அப்போ ஜனநாயகனும் வந்து கோஇன்சிடென்ட்டா தான் நடந்தது. அவங்க
jananayagan வந்து முழுக்க முழுக்க அது திட்டமிட்டே வந்து தேர்தலுக்காக பண்ணப்பட்ட படம்.
அப்போ விஜய் அவர்களுடைய இதுக்கு
ஆமாம், விஜயோடைய இன்டர்ஃபியர். ஏன்னா படமே முடிஞ்சிச்சு, ஒன்று இருபது பர்சன்ட் தான் jananayagan.
ம்
அடுத்த மாதத்தோட அவர் வெளியே வந்துடுறாரு.
ம்
அடுத்த மாதம் ஏப்ரல் மே மாதத்தோட படத்தினுடைய மொத்த வேலையும் முடிஞ்சிருது. மேல முடிஞ்சால் June, July, August, September, October, November ஆறு மாதம் இருக்குது. ஆறு மாதம் கழிச்சு jananayagan படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்
அப்போ அது திட்டமிட்டே தேர்தலுக்காக பயன்படும் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் முன்னும் ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த படத்தினுடைய வேலை இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஷெட்யூல் வந்து நம்ம ஸ்ரீலங்காவில் எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ சென்னையில் ஒரு பெரிய அளவில் ஒரு செட் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்ட் பேலன்ஸ் இருக்குது. அப்படி முடிகிறப்போ அந்த படம் வந்து உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு இதாக இருக்குது. ஒன்றும் வந்து ஜன பராசக்தி வந்து இப்போ பொங்கலுக்கு தான் அப்படிங்கிறது ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
ம்
அது தீபாவளி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து
அப்போ தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
எது
அதாவது ரிலீஸ் டேட் வந்து எந்த படத்துக்கு?
மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கடைசி எண்டு தான் தீ பொங்கல். ஒருவேளை வந்து உங்களுக்கு தீபாவளி டேட்ஸில் சரியான படங்கள் இல்லைன்னா பராசக்தியே கூட தீபாவளிக்கே வர்றது கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
தீபாவளிக்கும் பொங்கலுக்கு என்ன இருக்குது, ஒன்றரை மாதம் வித்தியாசம் இருக்க போகுது. அப்படின்னு இப்போ தீபாவளிக்கே கூட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா படம் வந்து இன்னும் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே பெண்டிங் இருக்குது. படத்தை முடிச்சுட்டாங்கன்னா ஓடிடி நம்ம தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், தீபாவளிக்கு பெரிய படங்கள் எதுவும் இல்லை, காம்படிஷன் இல்லை, சோலோ அப்படிங்களே பண்ணுங்க இறங்குன்னு சொல்லிட்டாங்கன்னா பராசக்தி வந்து இப்போ தீபாவளிக்கே கூட ரிலீஸ் ஆகும்.
அப்போ மற்றபடி இவங்க இரண்டு பேருக்கும் இருக்கிற காம்படிஷன்.
இவர்கள் சண்டையை வந்து எப்படி வரலாம்? இப்போ இப்படி தான் சமீபத்தில் இட்லி கடையும் குட் பை அக்லியும் போட்டு அடிச்சிருந்தாங்க ஒரு பஞ்சாயத்து, வேட்டையனும் கங்குவாவும் போட்டு அடிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி வரலாமான்னு ஒன்றும் jananayagan டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பராசக்தி இப்போ வரைக்கும் டேட் அனௌன்ஸ் பண்ணல. தீபாவளியா பொங்கலான்னு தெரியல.
அப்போ அதுக்கு முன்னாடி ஏன் சார் ரசிகர்கள் வந்து அப்பதான் ரிலீஸ் ஆகும்னு எப்படி அவங்க தீர்மானிக்கிறாங்க?
அது வரக்கூடிய தகவலை வச்சு அப்படியே அவங்களாம் கெஸ் பண்ணிக்கிறது தான்.
ஓகே.
இந்த படம் ஒன்றும் முடியல, ரெண்டும் ஒன்றா வரப்போகுது அப்படின்னு நம்ம யாராவது கிளப்பி விடுற செய்திகளை வச்சு சிவகார்த்திகேயன் வந்து விஜய்க்கு எதிராகவே கலக்க களம் இறக்கப்படுறாங்க, துப்பாக்கி கொடுத்த துப்பாக்கி அவருக்கே திருப்புறாரு அப்படிங்கிற மாதிரி சில க கிளப்பி விடுறது தான்.
ம்
ஒன்றும் ஜனநாயக பராசக்தி பட குழுவினர் சார்பாக ஒன்றும் வந்து நாங்கள் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தவே இல்லை, இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தலை.
ம்
பட் தீபாவளிக்கும் வரலாம், பொங்கலுக்கும் வரலாம். வந்தாலுமே ஒரு திரைப்படம் வந்து அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறோம், அந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்குள்ள நிலைமைக்கு நடக்காது. ஒரு படத்தை பார்த்துட்டு ஓட்டெலாம் போட மாட்டாங்க.
ம்
ஒரு காலத்தில் நடந்திருந்தாலும் கூட இன்னும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது எல்லாமே ஒரு ஒரு இதில் இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த விவாதமே போயிட்டுருக்கு.
ஓகே சார், இந்த ஒரு வாதத்துக்கு அடிப்படையே வந்து இப்போ ஒரு உச்ச நட்சத்திர நடிகராக இருக்கிறாரு விஜய். அதுக்கு அடுத்தபடியாக பல நடிகர்கள் இருக்கிறாங்க. சியான் விக்ரமாக இருக்கட்டும், சூர்யா அவர்களா இருக்கட்டும், இப்படி தனுஷ் அவர்கள், அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஆனா அடுத்ததாக சிவகார்த்திகேயன் தான் விஜய் அவர்களுடைய இடத்தை பிடிக்க போறாரு, விஜய் அவர்களுக்கு அடுத்தபடி சிவகார்த்திகேயன் தான். இந்த ஒரு ஃப்ரேஸ், இந்த மாதிரியான ஒரு செட்டப், இந்த ஒரு நரேட்டிவ் தான் வந்து இந்த ஒரு பிரச்சனைக்கே காரணம் அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நரேட்டிவ் செட் பண்ணலாம், பட் அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்க்கணும்ல.
அதான் அது ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த நரேட்டிவ் எப்படின்னு?
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், விஜய் இந்த இடத்துக்கு வந்து நிற்க நிற்கிறாருன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராவல் இருக்குது. விஜய்க்குன்னு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. இவ்வளோ இவ்வளோ தொடர் வெற்றி தான் ஒரு இடத்த கொண்டு ஒரு இடம் ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும்.
தொடர் வெற்றியும் தொடர் பிஸ்னஸும் தான் ஒருத்தரை நீங்கள் வந்து ஒரு உச்ச நட்சத்திர இடத்துல உட்கார வைக்கும். ஒரு படம் ஓடிட்டு நீங்கள் அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம், ஆனால் சிவகார்த்திகேயன் அந்த இடத்தை நோக்கி போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அதுக்குண்டான கதையமைப்புகளை சேர்ந்துருக்கிறார், அதுக்கான சம்பளத்தை எழுதியிருக்காரு, அதுக்குண்டான டேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறாரு, அந்த லைனை வச்சிருக்கிறாரு, அந்த இடத்துல நம்ம போய் உட்காரணுங்கிறது ஆசைப்படுறாரு, முயற்சி பண்ணுறாரு. அது யார் தவறு கிடையாது.
ம்
பட் விஜய் அந்த இடத்துக்கு சாதாரணமாக வரல. அந்த இடம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு ட்ராவல், இருபது வருஷம் ட்ராவல் பண்ணி தான் இன்னைக்கு வந்து ஒரு
ம் அப்போ அதை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாரா அப்படின்றது தான் கேள்வி.
முயற்சி பண்ணுறாரு. நெருங்கிட்டாராங்கிறது வரக்கூடிய வெற்றியை வச்சு தான் தீர்மானிக்க முடியும்.
ம்
இப்போ அமரன் ஒரு பெரிய வெற்றி, அமரன் வெற்றி பெற்றப்பறம் சம்பளத்தை டபுள் மடங்கு ஏற்றிட்டாரு. அடுத்து பெரிய பெரிய டேரக்டரை கமிட் பண்ணி வச்சிருக்காரு, பெரிய நல்ல டேரக்டர்லாம் கமிட் பண்ணி வச்சிருக்காரு, அதை நோக்கி போய்கிட்டு இருக்காரு, அந்த இடத்துல உட்காரணும்னு நினைக்கிறாரு. இந்த ஒரு வெற்றியை மட்டும் முடிவாகாது, தொடர் வெற்றி தான் அந்த இடத்தை தீர்மானிக்கும். பட் தொடர் வெற்றியை அடுத்தடுத்த காலங்களில் நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தான் அதை நம்ம முடிவு பண்ணணும்.
ஓகே சார், jananayagan மற்றும் பராசக்தி இந்த இரண்டு படங்களுக்கும் நடுவுல ஒரு இணையதளத்துல ஒரு பெரிய வாக்குவாதமே நடந்தது. அதை பற்றி விளக்கமாக எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.